கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் யோபு 42ஆம் அதிகாரம் அதன் 12வது வசனம். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். ஆமேன், ஹல்லேலூயா. பொதுவாக இந்த உலகத்தில் வாழும்போது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு மிக மிக அவசியமாயிருக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கோ, அவர் மீது விசுவாசம் வைத்திருக்கும் நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது கர்த்தர் தினமும் நமக்கு சந்தித்து வருகிறவராயே இருக்கிறார். இந்த வசனத்திலும் நாம் பார்க்கும்போது யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார் என்று. கர்த்தர் ஏன் அவன் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சித்தம் வைத்திருந்தார் என்று நாம் யோசித்து பார்த்தால், ஒருவேளை அவன் சொல்லிக் கொண்டிருக்கலாம், இதெல்லாம் நான் சம்பாதித்தது, என்னுடைய கையின் பிரயாசத்தினால் சம்பாதித்து, நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன், ஆகவே அவர் என்னுடைய எல்லா சொத்துக்களையும் பாதுகாத்து வருகிறார், என்னை பாதுகாத்து வருகிறார், என் குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார் என்று அவன் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கலாம் அல்லது மனதில் எண்ணிக்கொண்டிருக்கலாம். அப்படியாக அவன் சம்பாதித்தது ஒன்றும் அவனுக்கு நஷ்டமாய் போய்விடக்கூடாது என்று பயந்து அவன் தினம் தினம் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி பலியிட்டு வந்து கொண்டிருந்தான். இது அவனே ஒத்துக்கொண்டிருக்கிறான். யோபு 3ஆம் அதிகாரம் 25வது வசனம் வாசிக்கும் பொழுது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று. அது பார்க்கும்போது அப்ப அவன் நினைச்சிருக்கிறான், நான் சம்பாதித்ததெல்லாம் வீணாய் போய்விடுமோ, அழிந்து போய்விடுமோ, கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடந்து கொண்டால் இதெல்லாம் இப்படி அழிந்து போய்விடுமோ என்ற பயத்தினால் அவன் ஒவ்வொரு நாளும் தன்னை தாழ்த்துகிறான். அவன் தன்னை தாழ்த்துவதற்கு காரணம் அவனுடைய சம்பாத்தியம் என்று நாம் இது இங்கே காண்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன பண்றாரு? இவனுடைய பயத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக அவனை சோதனைக்கு உட்படுத்துகிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நமக்கு ஒரு சோதனை நேரிடுமே ஏனால் நாம் அந்த சோதனை பார்த்து பயந்து நடுங்கிவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த பயத்தின் நிமித்தம் தான் அந்த சோதனை நமக்கு அதிகமாய் கொண்டே இருக்கும். ஒருவேளை அந்த பயத்தை இயேசுவின் நாமத்தினால் நாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த பயத்தை நீங்கி, அந்த பயத்திலிருந்து நம்மை நீக்கி கர்த்தர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை உருவாக்குவதில் மிக மிக கவனம் கொண்டவராயிருக்கிறார். இன்றைக்கும் இந்த செய்தியின் தலைப்பு நம்மை உருவாக்கும் கர்த்தர். கர்த்தர் எப்பொழுதும் நம்மை உருவாக்குவதிலே கண்ணோக்கமாயிருக்கிறார். என் மகன் அவன் ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு போய்விடக்கூடாது. அவன் இந்த தகப்பனுக்கும் இந்த தாய்க்கும் பிள்ளையாய் மட்டும் வாழ்ந்துவிட்டு போய்விடக்கூடாது. அவனை நான் ஆசீர்வதிக்க வேண்டும். அவன் என் மகனாக இருக்க வேண்டும். அவன் என் ஜனமாக இருக்க வேண்டும். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று இந்த உலகம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நம்மை ஒரு சில சோதனைக்குட்படுத்துகிறார்.
சோதனை நம்மளுடைய வாழ்க்கையில் வருவது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவதற்காக அல்ல, கர்த்தர் நம்மை மறந்து விட்டதற்காக அல்ல, கர்த்தர் இன்னும் நம்மை அதிகமாய் சேர்த்து கொள்வதற்காக, நம்மை உருவாக்குவதற்கு. யாக்கோபு தன் தகப்பனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன் என்று எண்ணி அவன் தன் மாமனுடைய வீட்டிற்கு ஓடிப்போய் கொண்டிருக்கிறான். ஓடிப்போய் கொண்டிருக்கும் பொழுது சற்றே இளைப்பாறலாம் என்று அவன் படுத்து உறங்குகிறான். அவனுடைய தரிசனத்தில் வானத்திலிருந்து தூதர்கள் ஏறினவர்களாயும் இறங்கினவர்களாயும் கண்டான். அந்த இடத்துல அவன் ஒரு கல்லை வைத்து அவன் பாட்டுக்கு அடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்கிறான். அப்படி அவன் மாமனுடைய வீட்டிற்கு போய் மிகவும் கஷ்டப்பட்டு ரொம்ப கடினப்பட்டு வேலை செய்து எல்லாவித ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிறான். இப்பொழுது அவன் திரும்பி தன் தகப்பனுடைய தேசத்துக்கு வந்து கொண்டிருக்கிறான். ஏசாவுக்கோ அவன் அப்பா கிட்ட இருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போயிட்டான் என்று யாக்கோபின் மேல் ஒரு கோபம் இருந்தது. ஆனா யாக்கோபோ தகப்பனிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான், சகலமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவன் பயந்து கொண்டே வருகிறான். ஏன்? அவன் இன்னும் உருவாக்கப்படவில்லை. அந்த உருவாக்கப்படுவதற்காக கர்த்தரிடத்தில் அவன் திரும்பவும் செல்கிறான். தேவரீர், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லையே. இப்ப ஏற்கனவே நீ அவங்க அப்பா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டியப்பா என்று கர்த்தர் கேட்டிருப்பார். அவன் சொல்ற, இல்ல, அந்த ஆசீர்வாதம் எனக்கு நிலையற்றதல்ல, அந்த ஆசீர்வாதம் எனக்கு நிலையானதல்ல, அது நிலையற்றது. நீங்க என்னை ஆசீர்வதிச்சாந்தாங்க என்னால உயிர் வாழ முடியும் என்று பயந்து தன்னை தானே சமர்ப்பிக்கிறான். அப்பொழுது கர்த்தர் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று. அதுவரைக்கும் அவன் தகப்பனிடத்தில் யாக்கோபாய் இருந்த அவன் ஏசா என்று சொல்லி பொய்யான எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு போய்விட்டான். ஆனால் அந்த ஆசீர்வாதம் ஒன்றும் அவனுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கர்த்தர் கேட்கிறார், உன் பேர் என்ன என்று. அவன் அழுது கொண்டே சொல்லியிருப்பான், ஐயோ, இப்படி சொல்லிதானே நான் எங்க அப்பாவை ஏமாத்தினேன், அப்பொழுது நான் பொய் சொன்னேன், ஆனா உங்ககிட்ட என்னால பொய் சொல்ல முடியாது, நான் உண்மையை சொல்றேன், என் பேர் யாக்கோபு என்று அவன் தன் உண்மை நிலையை கர்த்தருக்கு முன்பாக அறிவிக்கும் போது கர்த்தர் அவனிடம் சொல்கிறார், இனி நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய் என்று கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் தான் இன்றைக்கு வரைக்கும் கர்த்தர் தந்திருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் ஒரு நாடாக இருக்கிறது என்றால், அன்று யாக்கோபு கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி, ஐயோ, என் தகப்பனுடைய ஆசீர்வாதம் எனக்கு நிலையானதல்ல, அது நிலையற்றது, தேவனே உம்முடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு நிலையானது என்று சொல்லும்பொழுதுதான் கர்த்தர் அவனுக்குண்டான ஆசீர்வாதத்தை தருகிறார். அவன் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்படும் போது கர்த்தர் தரும் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் நிலைக்கும்.
அப்படிதான் யோபுவை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது என்று. கர்த்தர் யாக்கோபை உருவாக்கினது போல, கர்த்தர் யாக்கோபை இஸ்ரவேலாக உருவாக்கினது போல, இங்கே யோபுவையும் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை 2 மடங்கான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கு அவனை உருவாக்குகிறார். இன்றைக்கும் ஒருவேளை ஒரு சில சோதனைகளின் மத்தியிலே நாம் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை பாடுகளின் மத்தியில் நாம் கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் நடந்து கொண்டு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை உருவாக்குவதற்காகவே இந்த பாடுகள். உன்னுடைய முந்தின நிலைமையை பார்க்கிலும் இனி வரப்போகிற நிலைமை உனக்கு 2 மடங்கான ஆசீர்வாதத்தை தருவேன். இனி நான் தரும் ஆசீர்வாதம் அது என்றைக்கும் நிலைத்திருக்கும். அது ஒருவராலும் உன்னை விட்டு பிடுங்கி போட முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்காகவே கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மை உருவாக்கும் கர்த்தர்.